Friends எல்லோருக்குமே வணக்கம். நம்ம பார்க்குற இந்த ஒரு கத்தரி செடி மட்டுமே நம்ம வீட்டு தேவைக்கு மேலேயே காய்ச்சி கொடுத்துருது. இதுவரைக்கும் இந்த செடியில் 6 கிலோவுக்கு மேலே நம்ம அறுவடை எடுத்துட்டோம். இப்போவும் நம்ம அறுவடை தான் பண்ண போகிறோம். இந்த அளவுக்கு நம்ம மாடி தோட்டத்தில் நிறைய அறுவடை எடுக்கணும்னா 18க்கு 18 க்ரோ பேக், அப்படி இல்லைன்னா பெரிய பிளாஸ்டிக் ட்ரம், அப்படி இல்லைன்னா ஃப்ரிட்ஜ் பாக்ஸில் வச்சு வளர்த்தோம்னா இந்த அளவுக்கு செழிப்பாக வளர்ந்து இதே மாதிரி அறுவடை கொடுக்கும். கத்தரி, தக்காளி மாதிரியான காய்கறி செடிகளை வளர்க்கும்போது ஆரம்பத்திலே ஒரு குச்சி நடவு பண்ணி கட்டி வளர்க்கணும். நம்ம கத்தரி செடிக்கு நான் குச்சி எதுவும் நடவு பண்ணலை. இப்போ இந்த காய்களோட வெயிட் தாங்காமல் செடியே சாஞ்சு நிற்கிது பாருங்கள். அதனால் ஆரம்பத்தில் குச்சி நடவு பண்ணுறது ரொம்ப முக்கியம். அடுத்தது வந்து பூ பூக்கிற நேரத்தில் புளிச்ச மோர் தெளித்து விடணும். நான் நம்ம செடிக்கு தெளித்து விட்டேன். அப்படி தெளித்து விடுறதுனால பூக்கள் எதுவுமே உதிராது. எல்லா பூக்களுமே பிஞ்சுகளாக மாறி அந்த பிஞ்சுகள் எல்லாமே இந்த மாதிரி திரட்சியான காய்களாகும். அடுத்தது வந்து இந்த காய்களை வந்து முத்த விடாமல் இளங்காய்களாக இருக்கும்போதே நம்ம அறுவடை பண்ணணும். நம்ம அப்படி அறுவடை பண்ணுறதுனால செடிக்கு வந்து காய்க்கிற திறன் அதிகரிக்கும். செடியும் வேகமாக திருப்பி திருப்பி காய்கள் வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கும். நமக்கு அறுவடையும் நிறைய கிடச்சிக்கிட்டே இருக்கும். அடுத்தது வந்து உரம் கொடுக்கும்போது மண்ணை நல்லா கொத்தி கிளறிட்டு தான் உரங்கள் கொடுக்கணும். அப்படி கொடுத்தா தான் அந்த மண் லூஸ் ஆகும். மண் லூஸ் ஆகினா தான் மண்ணில் நிறைய நுண்ணுயிர் பெருக்கமும் ஏற்படும், காற்றோட்டத்தன்மையும் ஏற்படும். நான் நம்ம செடிக்கு எப்போவுமே மண்ணை கிளறி கொடுத்துட்டு தான் இயற்கை உரங்கள் கொடுப்பேன். 15 நாளைக்கு ஒரு வாட்டி லிக்விட் ஃபெர்டிலைசரும் தவறாமல் கொடுக்கணும். நான் நம்ம செடிக்கு புண்ணாக்கு கரைசல் கொடுத்தேன். புளிச்சு போன தோசை மாவை வச்சு ஒரு லிக்விட் ஃபெர்டிலைசர் செய்து அதையும் கொடுத்தேன். எருக்கு கரைசல் கொடுத்தேன். ஒரு மாதத்துக்கு முன்னாடி நம்ம செடி வந்து ரொம்ப பூச்சி தாக்குதலுக்கு ஆளாகிச்சு. அப்போ வந்து செடியை கொஞ்சம் ட்ரிம் பண்ணி விட்டேன். அதுக்கப்புறமா அந்த செடி நிறைய பக்க கிளைகள் வந்து இந்த மாதிரி அடர்த்தியாக இருக்குது. வசம்பு கரைசலும் தெளித்து விட்டேன். 2 வாரத்துக்கு முன்னாடி நம்ம சப்ஸ்கிரைபர் சகோதரி கத்தரிக்காயை பற்றி கமெண்ட்டில் கேட்டிருந்தாங்க. அவங்க கத்தரிக்காய் வந்து ரொம்ப கசப்பெடுக்குதான். அவங்க இயற்கை உரங்கள் தான் கொடுத்து செடி வளர்க்குறாங்களாம், ஆனாலும் ஏன் கசக்குது அப்படின்னு கேட்டிருந்தாங்க. நான் கமெண்ட்டில் அதுக்கு பதில் சொல்லியிருந்தேன். கத்தரிக்காயில் சில ரகங்கள் வந்து ஒரு மாதிரி காரல் எடுத்த மாதிரி தான் இருக்கும். நம்ம சில ரகங்களை வாங்கி ட்ரை பண்ணி பார்க்கணும். அதில் எது நல்ல டேஸ்ட்டாக இருக்கோ அந்த ரகங்களாக நம்ம கார்டனில் எப்போவுமே வளர்க்குற மாதிரி வச்சுக்கிடணும் அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லியிருந்தேன்.
ஒரு செடிக்கு இயற்கை உரங்களை மட்டுமே கொடுத்து நம்ம கையினாலே தண்ணி ஊற்றி பராமரிப்புலாம் கொடுத்து அதிலிருந்து காய்களை அறுவடை பண்ணி அதை சமைக்கிறதுல உள்ள மகிழ்ச்சி வேறு எதுலேயுமே இல்லைங்க. நமக்கு கார்டனிங்கில் இன்ட்ரெஸ்ட் இருக்கிற மாதிரி நம்ம குழந்தைங்களுக்கும் இருக்கிறது ஒரு கூடுதல் மகிழ்ச்சின்னே சொல்லலாம். உங்கள் குழந்தைங்களையும் கார்டனிங்கில் ஈடுபடுத்துங்க. ஆரம்பத்துலேருந்தே அவங்க அனுபவபூர்வமாக எல்லாம் தெரிஞ்சுக்கிடுவாங்க. வெளியே வாங்குகிற பொருள் எந்த பொருளுமே நமக்கு இயற்கையோட தன்மையாக கிடைக்கிறதில்ல. எல்லாமே கெமிக்கல் உரங்கள் போட்டு வளர்த்து ஏதோ பேருக்கு தான் நமக்கு கிடைக்குது. நம்ம சகோதரி மீனா கணேசன் அவர்கள் 2 நாளைக்கு முன்னாடி இந்த கத்தரி செடியை பற்றி கமெண்ட்டில் குறிப்பிட்டிருந்தாங்க. இது கத்தரி செடி இல்லை, கத்தரி மரம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அவங்க சொன்னது 100க்கு 100 உண்மை. காய் பறிக்க பறிக்க வந்துக்கிட்டே இருக்குது. இந்த செடியை பார்த்து எனக்கும் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. காய் எல்லாமே நம்ம பறித்து முடிச்சிட்டோம். இருந்தாலும் மரத்தை இன்னொரு வாட்டி எனக்கு செக் பண்ணணும்னு தோணிச்சு. நான் வந்து தேடி பார்த்ததில் அடியில் ஒரு பெரிய காய் கிடக்கு பாருங்க. அதை குனிஞ்சு பறிக்கிறதே ரொம்ப கஷ்டம்தான். பறிச்சிட்டேன். நம்ம பறிக்காமல் விட்டோம்னா இன்னும் 2 நாளில் முத்தி போய் இது வீணாக தான் ஆகும். மறுபடியும் இலையெல்லாம் தூக்கி பார்த்ததில் அடுத்ததாக ஒரு பெரிய காய் கிடக்கு பாருங்க. அதையும் பறிச்சுக்கிட்டேன். இன்னும் எத்தனை காய் மறைஞ்சு கிடக்குதுன்னு தெரியல. இப்போ நம்ம அறுவடை பண்ணி முடிச்சிட்டோம். கத்தரியில் பல ரகங்கள் இருக்குது. ஆனால் ஒரு சில ரகங்கள் தான் நம்ம மண்ணுக்கும் சூழ்நிலைக்கும் ஒத்து போய் நம்ம மண்ணில் நல்லா வளரும். ஒரு சில ரகங்கள் நம்ம மண்ணில் நல்லா வளர்ந்தாலும் அது சுவை இல்லாமல் காரல் தன்மையோடு இருக்கும். நம்ம அதெல்லாம் கவனித்து ஒரு நல்ல ரகத்தை தேர்ந்தெடுத்து நம்ம கார்டனில் எப்போவுமே வளர்க்கணும். கத்தரியில் அதிக அறுவடை எடுக்க நான் சொன்ன குறிப்புகள் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பயனளிக்கும் விதத்தில் அமைஞ்சிருக்கோன்னு நான் நம்புகிறேன். நீங்களும் அப்படி நினச்சிங்கன்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களையும் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.